அரசாணை எண் 243 உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூரில் உள்ள அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 2023 அக்டோபர் 12ஆம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வி இயக்குனர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோர் டிட்டோ ஜாக் உயர்மட்ட குழுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 12 கோரிக்கைகள் தொடர்பான ஆணையினை உடனடியாக வெளியிட வேண்டும். தொடக்க கல்வி துறையில் பணியாற்றக்கூடிய 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை எண் 243 உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravi.
Tamil Nadu தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அத்தனை வட்டார தலைநகரங்களிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பல்வேறு கட்ட கூட்டங்களின் மூலமாக, பேச்சுவார்த்தையின் மூலமாக தோல்வி அடைந்ததை அடுத்து இன்றைக்கு நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தேர்தல் அறிக்கையில் சொல்லாமல் பல மாநிலங்கள் இன்றைக்கு பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. முதலமைச்சர் உடனடியாக இதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக அரசாணை 243 என்ற ஒன்றை அவசர அவசரமாக பிறப்பித்திருக்கிறீர்கள். இந்த அரசாணையின் மூலமாக தொடக்க கல்வி இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற 70,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள், 30,000த்திற்கும் மேற்பட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பு முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. அவசர அவசரமாக பிறப்பிக்கப்பட்ட இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு அடுத்தா போல டிட்டோஜாக் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடன் நடந்த 12/10/2023 பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் வைத்த 30 அம்ச கோரிக்கைகளில் பணப்பயன் இல்லாத 12 கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதாக சொன்னார்கள். ஆசிரியர்களுடைய மாணவர்களுடைய கற்பித்தல் பணி நேரம் குறைகிறது, கற்பித்தல் பணி பாதிக்கப்படுகிறது. கற்பித்தல் பணி பாதிக்கப்படுவதால் ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வித்தரம் சீர்குலைகிறது என்பதால் அந்த எமிஸ் பணியிலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும் சொன்னோம். ஏற்றுக்கொண்டீர்கள். 4 மாத காலமாகிறது, எந்த முன்னேற்றமும் தெரியவில்லை. அதனை போல எண்ணும் எழுத்து பயிற்சிக்கு அந்த தகவல் தொழில்நுட்பம் ஆன்லைன் பதிவேற்ற வேண்டியதில்லை என்று சொன்னீர்கள், இன்னமும் செய்யவில்லை. கருத்தாளர்களாக பயிற்சியாளர்களாக ஆசிரியர்களை அனுப்பிவிட்டு அம்மாணவர்களுடைய கற்பித்தல் நலனை கெடுக்கிறீர்கள். அதற்கு அடுத்தாப்புல 10 ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அப்படியே இருக்கிறது. காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத காரணத்தால் மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்கப்படுகிறது. 2019 ஜாக்டோஜியோ போராட்டத்தில் பல மாவட்டங்களில் ஆசிரியர்கள் மீதும் அரசு ஊழியர்கள் மீதும் தொடரப்பட்ட எஃப்ஐஆர் வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன. அதை வித்ட்ரா செய்து கொள்கிறேன் என்று சொன்னீர்கள், இன்னும் செய்யவில்லை. டெட்டு தேர்ச்சி வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்குக்கு தமிழக அரசு முன்னின்று செயல்பட்டு பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு தேர்ச்சி தேர்வு தேவையில்லை என்கின்ற முகாந்திரத்தை ஏற்படுத்தி தருவதாக சொன்னீர்கள், அதையும் செய்யவில்லை. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக ஆசிரியர்களை அழைத்து பேசி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருகின்ற 23 கட்ட போராட்டம் 27ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரதம் மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு அடுத்தாப்புல ஜாக்டோஜியோவும் 30ஆம் தேதி ஒரு நாள் மறியலை செய்ய இருக்கின்றது. ஆக போக்குவரத்து துறை ஊழியர்கள் போராட்டம் செய்கிறார்கள், ஆசிரியர்கள் போராட்டம் செய்கிறோம், அரசு ஊழியர்கள் போராட்டம் செய்கிறார்கள். இந்த ஆட்சி வேண்டும் என்று 10 ஆண்டு காலம் போராடி கொண்டு வந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியானது ஆசிரியர்களினுடைய அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமா இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். மா நம்பிராஜ், மாநில தலைவர், தமிழக ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுக்குழு உறுப்பினர் டிடோஜாக்.
தேர்தல் நேரத்தில் அறிவிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த அந்த கண்டென்ட்.
ஆமாம், தேர்தல் அறிக்கையில் சொன்னார். அதாவது ரொம்ப வருத்தமான செய்தி என்னன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபொழுது என்னென்னலாம் சொன்னாரோ அதை பூரா இப்போ வீடியோ கிளிப்பிங்கில் போட்டு காட்டுறாங்க, பார்க்க முடியல. உடனடியாக பங்களிப்பு ஓய்வு திட்டம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னார், சரண்டர் கொடுப்போம்னு சொன்னார், பல கோரிக்கைகளை சொன்னார்கள். அவருக்கு தெரிவித்த தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த ஒரு கோரிக்கையை கூட ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நிறைவேற்றித் தரவில்லை என்பதை இந்த நேரத்தில் அதிருப்தியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னாச்சு என்னாச்சு? எமிஸ் இணையதள பதிவுகள் நிறுத்த ஆணை என்னாச்சு? ஆசிரியர்களை கருத்தாளர்களாக நியமனம் செய்ய மாட்டோம்.